Kavin Real Estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்தது வந்து பார்த்திங்கன்னா urapakkam. urapakkam ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி வந்து நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ரோடு மேலே இருக்குது உங்களுக்கு. ஜிஎஸ்டி ரோட்லேருந்து 1.7 கிலோமீட்டர், கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக 2.7 கிலோமீட்டர். இந்த பில்டிங்லேருந்து ஒரு ப்ராப்பர்ட்டி நம்ம வந்து பார்க்க வந்திருக்கோம். ரீசேல் அப்பார்ட்மெண்ட்டு தான். கார் பார்க்கிங் இருக்குது, கீழே லிஃப்ட் இருக்குது. மெயின்டெனன்ஸ் சார்ஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500 ருபீஸ் தான் இப்போதைக்கு வாங்குறாங்க. 500 ருபீஸ் வாங்குறாங்க. மொத்தம் 20 வீடு. மேபி ஃபியூச்சரில் ஏதாவது இந்த காஸ்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். நம்ம பார்க்குறது தேர்ட் ஃப்ளோரில் அந்த மூலையில் இருக்கிறத தான் பார்க்க போகிறோம். மேலே நான் போய் காமிக்கிறேன். ஆப்போசிட்டில் உங்களுக்கு வந்துட்டு ஃபாரஸ்ட் இருக்கிறதால உங்களுக்கு வந்துட்டு காற்று எப்பயுமே வந்துட்டு இருக்கும். இது ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி. கீழே போயிட்டு பார்க்கலாம். கார் பார்க்கிங் இருக்குது. இது ஒரு இந்த சைட் வியூ. நல்ல பால்கனி எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. மேலே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். பால்கனி நான் காமிக்கிறேன். உள்ளே போகலாம். நார்த்து ஃபேஸிங் பிளாட். அது ஃப்ளாட் வந்து நார்த்து ஃபேஸிங். உள்ளே போயிட்டு பார்க்கலாம். கீழே வந்து ஃபுல்லாகவே கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. சின்னதாக ஒரு கார்டன் இவங்களே மெயின்டைன் பண்ணுறாங்க. சிசிடிவி கேமரா கொடுத்துருக்காங்க. இது car parking, bike parking, car parking இருக்குது. நம்ம இப்போ மேலே போயிட்டும் பார்க்கலாம். தேர்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. கீழவே நல்லா காற்றடிக்குது. ஏன்னா ஆப்போசிட்டில் ஃபுல்லாக ஃபாரஸ்ட்ன்றதால கீழவே நல்லா காற்றடிக்குது. இதோட ஃபுல் ட்ரோன் வியூ நம்ம வந்து இப்போ பார்க்கலாம்.
நம்ம இப்போ மேலே போயிட்டு பார்க்கலாம். நம்ம இப்போ மேலே வந்திருக்கோம், தேர்ட் ஃப்ளோரு. இது பார்த்தீங்கன்னா கிரில் கேட் பண்ணியிருக்காங்க. North facing entrance, north facing entrance. 6 years old தான் வீடு உங்களுக்கு. மொத்தம் 5 வீடு ஒரு ஃப்ளோருக்கு. நான் சொன்ன மாதிரி 1, 2, 3, ஆப்போசிட்டில் ஒரு வீடு, பக்கத்தில் ஒரு வீடு, 5 வீடு. லிஃப்ட் இருக்குது, நான் கீழே காமிச்ச மாதிரி லிஃப்ட் இருக்குது. இதுக்கு மேலே இன்னொரு ஃப்ளோர், ஃபோர்த்து ஃப்ளோர், அதுக்கு மேலே ஓப்பன் டெர்ரஸ், படிக்கட்டும் இருக்குது. North facing entrance, grill gate கொடுத்துருக்காங்க. உள்ளே போகலாம். C5 plot number வந்து C5. Lens வந்து கொடுத்துருக்காங்க சேஃப்டிக்காக. உள்ளே இங்கேயே வந்து சின்ன லைட் கொடுத்துருக்காங்க ஃப்ளோரில். உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்த உடனே என்ட்ரன்ஸ் வந்து ஹால் ஸ்டார்ட் ஆகுது. இங்கே வந்து வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க, கிளாஸ் டோரு, ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க மேலே. ஆல்ரெடி வந்து இந்த ஃபால் சீலிங்லாம் பண்ணியிருக்காங்க ஃப்ளோரில். டபுள் பெட்ரூம் வீடு, 6 இயர்ஸ் ஓல்டு. ஹால் பாத்ரூம் நல்லா காற்றடிக்குது. கதவெல்லாம் டப்பு டப்பு டப்புன்னு அடிச்சுக்குது. இப்போ தான் திறந்து விட்டோம். நல்லா வந்து காற்றடிக்குது. ஏன்னா ஆப்போசிட்டில் வந்து வெறும் ஃபாரஸ்ட் தான் இருக்குது, வீடுலாம் டெவலப் ஆகாது. அதை நான் காமிக்கிறேன். 731 square feet, 731 square feet built up, 274 square feet வந்துட்டு யூடிஎஸ். கார் பார்க்கிங் இருக்குது. கீழே நாங்கள் காமிச்சிருப்போம் உங்களுக்கு. ஹாலு, ஒரு காமன் பாத்ரூம்.
நல்லாவே ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஒரு வாஷ் பேஷன், இங்கே ஷவர் ஏரியா, டாய்லெட் வந்து தனியாக இங்கே கொடுத்துருக்காங்க. கிச்சன் பாத்ரூம், கிச்சனில் மாடுலர் கிச்சன் கபோர்ட்ஸ்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து மெயின்டெனன்ஸ் எதுவும் பண்ணல, வாடகைக்கும் இல்லை. நல்லா கொஞ்சம் சின்ன வேலைகள் வாங்குறவங்களுக்கு சின்ன சின்ன வேலைகள் நிறைய இருக்குது. கபோர்டும் தனியாக கொடுத்துருக்காங்க. கபோர்ட்ஸ் எல்லாமே பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. இந்த ஜன்னல் தான் இந்த காற்றுல அடித்து அடித்து கொஞ்சம் டேமேஜஸ் இருக்குது. வரவங்களுக்கு ஜன்னல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கும். இதெல்லாம் நல்லா தான் இருக்குது. கிச்சன்லேருந்து வெளியிலேருந்து ஒரு பால்கனி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே கிரில் பண்ணியிருக்காங்க சுற்றி சேஃப்டிக்காக. இதெல்லாமே பெயிண்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எதிரில் வந்துட்டு இது எல்லாமே ஃபாரஸ்ட் ஏரியா, ஃபுல்லாக நல்லா காற்று வருது. எப்பயுமே இது வந்து காலியாக தான் இருக்கும், பில்டிங்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை ஆப்போசிட்டில். அதனால் நல்லா காற்று வரும். அப்புறம் ப்ளஸ் பாயிண்ட் நிறைய வீடுகள் இருக்குது, டீசென்ட் லொக்காலிட்டியாக தான் இருக்குது. urapakkam பஸ் ஸ்டாப்லேருந்து உள்ளவே இருக்குது உங்களுக்கு. 1.7 கிலோமீட்டர் போனீங்கன்னா ஜிஎஸ்டி ரோடு ரீச் ஆகிடலாம். இங்கேருந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2.7 கிலோமீட்டர் எக்ஸாக்டாக உங்களுக்கு 2.7 கிலோமீட்டரு. கிச்சன் பார்த்தாச்சு, காமன் பாத்ரூம் பார்த்தாச்சு. இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமில் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. இதில் ஒரு பால்கனி கொடுத்துருக்காங்க. இது ரோட் சைட் பால்கனி. ரெண்டு பக்கமும் ரோட் சைட் பால்கனி. இது ஒரு கார்னர் பில்டிங்கு. அதனால் ரெண்டு பால்கனியும் ரோட் சைட் பால்கனியாக வரும். இதுலேயும் சின்னதாக வந்து கபோர்ட்ஸ் பண்ணியிருக்காங்க அவங்க. மேலேயும் ஸ்டோரேஜ் கடை கொடுத்துருக்காங்க. அதனால் இதில் நீங்கள் கீழே வேணால் டிவி யூனிட் ஏதாவது வச்சுக்கலாம். கபோர்ட்ஸ் வந்து நல்லா தான் இருக்குது. இந்த கபோர்டும் பாருங்கள், நல்லா பண்ணியிருக்காங்க, கபோர்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. இது அட்டாச்சு பாத்ரூம். இந்த சைடு வந்து அட்டாச்சு பாத்ரூம். பால்கனி, பெரிய பால்கனி இந்த சைடில் கொடுத்துருக்காங்க. ரோட் சைடில் பார்க்கலாம். நல்லா இந்த ரூம், இந்த பெட்ரூம் வரைக்குமே வரலாம். கிளாஸுக்கு நான் உள்ளேருந்து காமிக்கிறேன்.
மேலே இருந்து இந்த ஏசியோட வாட்டர் வருது. நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட சொல்லி பைப் லைன் சரியாக பண்ணலாம். ஏன்னா கரெக்டாக இங்கே விழுது. நல்ல பால்கனி, ஈவினிங்கில் ஃப்ரீயாக வந்து வெளியில் நிற்கலாம். பட் ஆனால் இன்னொரு சேஃப்டிக்கு நீங்கள் என்ன சின்ன குழந்தைங்க இருக்குது அப்படின்னா இந்த இடத்த நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா ஃப்ரீயாக நிற்கலாம், குழந்தைங்க பயம் இல்லாமல். சுற்றி வீடுகள் பாருங்கள், நிறைய அப்பார்ட்மெண்ட் நான் வரும்போது பார்த்தேன், நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமில் அட்டாச்சு பாத்ரூம் கிடையாது. இது ஒரு மீடியமான பெட்ரூம் தான். நல்லா பிளான் பண்ணியிருக்காங்க வீடு. மேலேயும் கபோர்ட்ஸ் இருக்குது. கபோர்ட்ஸுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இந்த டோர் திறந்தாலும் அந்த பால்கனிக்கு போகலாம். ஓகே, இப்போ ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 35 lakh, 35 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ஸ்லைட்லி நெகோஷியபிள், 1 ரூபா 2 ரூபா பண்ணுவாங்க. பேங்க்கில் வந்து லோன் வந்து ஒரு HDFC பேங்க்கில் இருக்குது, ஒரு 15 lakh outstanding இருக்குது. தேவைப்படுறவங்க HDFC பேங்க்கில் அது அப்படியே லோனாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் நீங்கள் பே பண்ணிக்கலாம். இல்லை லோனும் எடுத்து பண்ணிக்கலாம். நார்த் ஃபேஸிங் ப்ராப்பர்ட்டி, தேர்ட் ஃப்ளோரில் இருக்குது. 731 square feet built up, UDS 274. நல்ல ஒரு சின்ன வாடகைக்கு நான் கொடுத்துட்ருக்கேன், எனக்கு சின்னதாக ஒரு வீடு பார்த்துட்ருக்கேன், அந்த வாடகை கட்டுற காசுக்கு எனக்கு ஒரு வீடு இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு சூட்டபுளான ஒரு ப்ராப்பர்ட்டி. தேவைப்படுறேன் எனக்கு கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. என்னோடய சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு நான் ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும் நம்புகிறேன். Thank you.